stalin சொல்லியிருக்காரு, பவள விழாவை முன்னிட்டு எல்லார் வீட்லேயும் திமுக கொடி பறக்கணுமா? அது என்ன எல்லார் வீட்லேயும் திமுக கொடி பறக்கணும்? உங்கள் கட்சிக்காரர்கிட்ட சொல்லுங்கள், நம்ம கட்சிக்காரர்கள் வீட்டில் திமுக கொடி பறக்கணும்னு சொல்லணும். எல்லார் வீட்லேயும்னா எங்கள் வீட்டில் திமுக கொடி பறக்க விட்டுருவோமா? இல்லை எங்களுக்கு எங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய எங்களுக்குடைய ஆதரவாளர்னா வீட்டில் திமுக கொடி பறக்க விடுவாங்களா? நீங்கள் சுதந்திரம் கிடைச்ச அன்னைக்கு உங்கள் வீடுகளில் கருப்பு கொடி பறக்க விட்டாளுங்களாச்சே, உங்கள் உங்களுடைய ப இதுவே உங்கள் திராவிடமே. இன்றைக்கி வந்துக்கிட்டு திமுக கொடி பறக்க. நான் என்ன கேட்குறேன் stalin ட்ட, ரெண்டு கோடி உறுப்பினர்கள் இருப்பதாக நீங்கள் பெருமை அடைத்துக் கொள்கிறீர்கள். பவள விழாவை முன்னிட்டு எல்லார் வீட்லேயும் திமுக கொடி பறக்கணும்னு சொல்கிறீங்கல்ல, ரெண்டு கோடி இது பறக்கணும்ல, ரெண்டு கோடி திமுக கொடி பறக்கணும்ல. பாருங்க, ரெண்டாயிரம் கோடி பறந்தாலே சொல்லுங்கள், யார் வீட்டில் கொடி பறக்க வைப்பாங்க? திமுக எம்பி, திமுக மந்திரி, உங்கள் கொள்ளை அடித்து கொண்டு இருக்கிற உங்கள் வீட்டை தவிர வேறு எந்த வீட்லையும் கருப்பு கொடி பறக்க, உங்கள் திமுக கூட்டணியில் இருக்கிற அந்த ஒம்பது கட்சி கூட்டணி வீட்டில் கருப்பு சிவப்பு கொடியை பறக்க விடுவாங்களா? நாட்டுக்கு நல்லதை பார்க்குறீங்கன்னா கொடியை பறக்க விடுறாங்களா? கருப்பு கொடி பறக்க விட்ட தேச துரோகிகளாயிற்று இந்த திமுக காரங்க. நீங்கள் வந்துக்கிட்டு கருப்பு சிவப்பு கொடியை பறக்க விடுறீங்க. இரண்டாயிரம் ஓ ரெண்டாயிரம் கொடி பறந்தாலே பார்த்துங்க, அப்போ தான் தெரியும் உங்களுக்கு உங்களுடைய செல்வாக்கு என்னங்க. அடுத்து இறுதி கருத்து, கிளம்பாக்கம். இந்த வீடியோவை பாருங்கள்.
எப்படி போவான்? அது மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்க?
கிளம்பாக்கத்துக்கு சென்னையில் இதிலிருந்து கோயம்பேடுலேருந்து பஸ் ஸ்டாண்டை மாற்றினாங்க. அந்த கோயம்பேடு காற்றோடி கிடக்கு, ஜனங்கள்லாம் பாடாப்படுறாங்க. அங்கே கொஞ்சம் பஸ்ஸை விடலாம். விநாயகர் சதுர்த்தி, ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்களுக்கு ஊருக்கு போகிறதுக்கு கிளம்பாக்கத்தில் நிற்கிறாங்க. பஸ்ஸும் கிடைக்காம குழந்தை குட்டியோடு அவங்க படுறதெல்லாம் அந்த வீடியோவில் பாருங்கள். இப்படி ஒரு ஆட்சி நம்ம நாட்டுக்கு தேவையா? மக்களுடைய நலனை பார்க்க வைக்க முடியும், பார்க்கணும்ல. கோயம்பேடை வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு அது இதுக்கு ஷாப்பிங் மாலாக விடுறதுக்கு ஒரு பெரிய பேரம் நடந்து அதை மூடிட்டு ஒவ்வொரு விழாக்கள்லையும் வெளியூர் போகிறவங்களை அப்படி சித்திரவதை செய்து கொண்டிருக்கிறது இந்த stalin தலைமையிலான திமுக அரசு. மனத்துக்கு வேதனையாக இருக்குது. இதற்கெல்லாம் என்றைக்கு முடிவு வரும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய மனத்தில். அன்னைக்கு கிளம்பாக்கத்தில் பஸ்ஸுக்கு கஷ்டப்பட்டவங்கெல்லாம் சாபம் விடுறாங்க. காரணம், கோயம்பேடு கிட்டக்க போனாலே உள்ளே விரட்டுறாங்க. கோயம்பேடுலாம் பஸ்ஸு ஏறக்கூடாது, இவ்வளோ பிரச்சனை. அடி விழா காலத்திலேயாச்சும் கோயம்பேடுலேயும் பஸ்ஸு வரும்னு சொல்லலாம்ல.
இவ்வளவு கேலிக்கூத்தை நடத்தி கொண்டிருக்கிறார் stalin. அதனால் இதற்கு ஒரு முடிவை வந்து நம்ம ஜனநாயகத்தின் மூலம் stalin அவர்களுக்கும் திமுகவுக்கும் நம்ம முடிவு கட்டி இந்த ஆட்சியை ஒழிக்கணும். இல்லாவிட்டால் மக்களுடைய துயரம் கணக்கில் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற கருத்தையும் இறுதி கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறோம். இந்த ஒரு நாட்டு வக்கீல் ஆர்எஸ் பாரதி, நாட்டு வக்கீல், அவர் அப்பப்போ சொல்லுவார் என்னென்னா, அந்த ஒரு நம்ம சவுக்கு சங்கு ரசிகர் மன்ற தலைவர் எடப்பாடி இருக்கார், அவர் ஏதோ சொல்லிட்டாராம், stalin சும்மா வெளிநாட்டில் போய் ஒரு முதலீடும் இல்லை, சும்மா நடிக்கிறாருன்னு ஏதோ சொல்லிட்டார். நாட்டு வக்கீலுக்கு கோபம் வந்துருச்சு. அவர் என்ன சொல்கிறாரு, வயிற்றுச்சல் உனக்கு, எங்கள் தலைவர் டெய்லி கையெழுத்து போட்டுக்கிட்டே இருக்கார் இங்கே, வயிற்றுச்சல் அப்படிங்கிற. இவங்க தலைவர் அங்கே போயிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு நாட்டுக்கே தெரியும். இவங்க தலைவர் அங்கே போய் ஜிம்மில் இருந்துக்கிட்டு போஸ்ட் கொடுத்தாரு, பார்த்தோம். ஹாக்கி பொம்மை ஹாக்கி விளையாண்டார், பார்த்தோம். ச கார் ரேஸ் போனார், பார்த்தோம். சைக்கிள் ரேஸ் போனார், பார்த்தோம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழர்கள் அதிகமாக இருக்கிற பகுதியில் போய் மீட்டிங் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கார். இவர் ஒரு கையெழுத்து போட்டதா போட்டதாக கூட எங்களுக்கு தெரியலை. நீங்கள் கையெழுத்து போட்டதாக இருந்தால் நீங்கள் இங்கேருந்து வந்ததுக்கப்புறம் எத்தனை கம்பெனியில் கையெழுத்து போட்டீங்க, எவ்வளவு வந்து முதலீடாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லணும். பத்திரிக்கைக்காரனையும் டிவிக்காரனையும் பணத்தை கொடுத்து ஏமாற்றி முதலமைச்சர் அங்கே போய் இல்லை கையெழுத்தாக போட்டுக்கிட்டு இருக்கார், வெளிநாட்டு முதலீடாக வந்துக்கிட்டு இருக்குன்னு ஊரை ஏமாத்துனீங்கன்னா யார் நம்புவா? அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி தமிழ்நாடு வெளிநாட்டு முதலீடுதில் நான்காவது இடத்துல இருந்தது, இப்போ ஆறாவது இடத்துக்கு போயிடுச்சுங்கிறாரு. இதுக்குன்னு உங்களுடைய பதில் என்ன? ஊர் பூரா கையெழுத்து போட்டேன் கையெழுத்து போட்டேன்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்துறீங்களா? அதனால் உங்கள் தலைவர் அங்கேருந்து வந்தோடனே சீக்கிரம் வர சொல்லுங்கள். இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து அது இதெல்லாம் பார்க்கணும், நிர்வாகத்தை ஹாக்கி விளாண்டுக்கிட்டு கிரிக்கெட் விளாண்டுக்கிட்டு இதெல்லாம் வேணாம். இங்கே வர சொல்லுங்கள், வந்து உக்காந்துட்டு பேச சொல்லுங்கள், வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்கள், ஊரை ஏமாற்றாதீங்க. அப்புறம் அவர் stalin எங்களுடைய ஆட்சியில் ரெண்டாயிரத்தி முந்நூறு பேருக்கு மேலே வெளிநாட்டிலேருந்து மீட்டு இருக்காங்களாம். தமிழ்நாட்டு மக்கள் நல்லா யோசிச்சுக்கோங்க, படித்தவங்க படிக்காதவங்க, படிக்காதவங்க வந்து படித்தவங்களோட அறிவாளியாக இருக்காங்க தமிழ்நாட்டில். கிராமத்தில் இருக்கிறவர் வந்து வயற்காட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு கூட அரசியல் ஞானம் வந்து விட்டது. என்னிடம் பேசுகிறவங்க சில பேர் பேசும்போது எனக்கே மகிழ்ச்சியாக இருக்குது, இவருக்கு கூட இவ்வளோ அரசியல் தெரிஞ்சிருக்க அப்படிங்கிறது மகிழ்ச்சியாக இருக்குது. நான் கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நல்லா யோசிச்சு பாருங்கள். நான் சொல்கிறது, வெளிநாட்டில் நம்ம தமிழர்கள் மாட்டிக்கிட்டாங்கன்னு வைங்க, அதை மீட்கிறது மத்திய அரசாங்கம் இல்லாமல் மீட்க முடியாது. அங்கே வந்து அம்பாசடர் இருப்பார், நம்ம இந்தியன் அம்பாசடர்னு இருப்பார். மத்திய அரசாங்கத்தின் வெளியுறவுத்துறை தான் அவர்கிட்ட பேசி அங்கே மாட்டிக்கிட்டாங்க இந்தியர்கள், அவங்கள நம்ம மீட்கணும்னு சொல்லி அதுக்கான நடவடிக்கை எல்லாம் எடுத்து அங்கிருந்து விமானம் பிடிச்சி அனுப்புகிறவரே மத்திய அரசாங்கம் தான் பண்ணுவாங்க.
அந்த விமானம் கிளம்பி இங்கே சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்த உடனே stalin போய் நின்றுறார், வரவேற்கார். பூரா ஏமாத்தார். உங்கள்கிட்ட எல்லாம் என்ன, நான் தான் நடவடிக்கை எடுத்து அவ்வளோ பேர்த்தையும் கூட்டிகிட்டு வந்தேன். அதிகாரங்கிறது மாநில அரசாங்கத்துக்கு இல்லவே இல்லையே. அதுவும் வெளிநாட்டில் இருந்து மாட்டிக்கிட்டு இப்போ உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் சண்டை நடக்குது. உக்ரைனில் தமிழர்கள் மாட்டிட்டாங்கன்னா stalin போய் எங்கே இது பண்ண முடியாது. அது வந்து மத்திய அரசாங்கத்தின் இது மோடி சொல்லி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர்னு இருக்கார், அவர் பேசி அந்த பிரதமர்கிட்ட பேசி அங்கே இருக்கிற அம்பாசடர்கிட்ட பேசி இப்படி தான் கொண்டு வருவாங்க. இதை ஒரு சாதனையாக சொல்கிறார் stalin னா எவ்வளவு கீழ்த்தரமாக எவ்வளவு மக்களை ஏமாத்துற வேலை பண்ணுறாங்கங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்காங்க.